அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை இந்த ஆச்சாரியார் கொண்டு வந்திருக்கின்றேன். அப்படி என்ன முக்கியமான தகவல் அப்படின்னு விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் நிறைய பேர் கேள்வி. பொதுவாக எல்லோருடைய மனதிலையும் என்ன ஆசை இருக்கும்? குடும்பம்னா சண்டை இருக்கக்கூடாது, தொழில்னா நிறைய பணம் வரணும், சமூகம்னா எனக்கு ஒரு பெயரும் புகழும் இருக்கணும், ஒரு பிரபலமாக நான் வாழணும். இந்த ஆசை எல்லோருக்கும் உண்டு. இந்த ஆசை விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் இருக்கிறது. இந்த மூன்று பிரச்சனைகளை எளிமையாக நான் வாழுகின்ற வாழ்க்கையில் செய்கின்ற செயல்பாடுகளிலே நான் வெற்றி பெற முடியுமா? நிச்சயமாக முடியும். ஜாதகத்தை நாம் பார்க்க வேண்டாம். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக ஏற்றத்தாழ்வுகளை நான் கவனத்தில் கொள்ளவில்லை. என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் நான் ஜெயிக்கணும். இதுக்கு சூட்சும தந்திரங்கள் உண்டா அப்படின்னு கேட்கக்கூடிய விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஒன்றை சொல்லுகின்றேன். முதல்ல எல்லாருடைய வாழ்க்கையில் என்ன, குடும்பத்துக்குள்ள ஒரு சங்கடம், அது யாராலையும் தாங்க முடியாது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவுகளுக்குள்ள பிரச்சனை, காதலன் காதலி பிரச்சனை, இந்த மாதிரி கல்யாண தடைகாரியங்கள். குடும்பம்னு வந்தாலே கொஞ்சம் நிம்மதி வேணும் இல்லையா? இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு நான் என்ன செய்வது? இதில் ரிக்வேதத்தில் ஒரு சூட்சும ரகசியம் உண்டு. விருச்சிக ராசிக்கென்று அந்த ரகசியம் உண்டு. எப்பவுமே நாம் வாழுகின்ற இடத்துல, நாம் குடியிருக்கிற வீட்டிலேன்னு வச்சுக்கிடலாம். இந்த வீட்டில் வீடு தானே முக்கியம். இங்கே வந்து கணவன் மனைவி ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கு. விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைக்குள்ளே சிக்கி இருக்கிற நபர்களுக்கு தான். மற்றபடி சந்தோஷமாக வாழக்கூடிய நபர்களுக்கு இல்லை. யாருக்கு பசியோ அவங்களுக்கு தானே. அந்த வகையில் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் குடும்ப சிக்கலில் மாட்டியிருந்தால் அதிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் தினமும் ஒரு காரியம் செய்யணும். என்ன, நம்ம அன்றாட நடைமுறை வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய ஒன்று, காலையில் குளிக்கிறீங்க, குளிச்சுட்டு தூய்மையான ஆடை. எப்பயுமே அழுக்கு உங்களுக்கு ஆகாது.
முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா தன்மை சொல்லுவோம், ஜாதகத்துக்குள்ளே வந்து எப்போவுமே கிரகங்களின் காரகம், அவங்களுடைய குணநலங்களை நாம் கண்டுபிடித்தாலே வாழ்க்கையின் எதிர்கால திட்டம்லாம் தெரிஞ்சு போயிடும்னு சொல்லுவோம். அதனால் இப்போ ஜாதகத்தை நம்ம பேச வேண்டாம். விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் குடும்ப சிக்கலில் மாட்டி இருக்கிற நபர்களுக்கு தான். இப்போ காலையில் எழுந்திரிக்கிறீங்க, குளிக்கிறீங்க, குளிச்சுட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் எல்லாம் வேண்டிக்கிறீங்க. வேலைக்கு போகிறவா வேலைக்கு போவா, வீட்டில் இருக்கக்கூடியவா வீட்டில் இருப்பாள். இதானே நடைமுறை பழக்கம். இந்த பழக்கங்களோடு இன்னொரு பழக்கமும் வச்சுக்கோங்க. குடும்ப சிக்கல் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பழக்கம் அப்படின்னா, தினமும் நீங்கள் யாராவது ஒருவருக்கு தண்ணி தானம் கொடுக்கணும். மைண்டில் வருதா? தண்ணியா? தண்ணி எவன் தானம் வாங்குவான்? ஏன்னா இல்லை, தண்ணிங்கிறது நீங்கள் தானம் பண்ணும்போதே நீங்கள் அது ஒரு பெரிய ரிஸ்க்கு தான். தண்ணி தானம் கொடுக்கணும். யாருக்கு? மிருகங்களுக்கா மனிதனுக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். விருச்சக ராசி அன்புள்ளங்களை தினமும் நீங்கள் எந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எந்த ஜீவனாக, மனிதன், மிருகம் எதுவாக இருந்தாலும், இப்போ மிருகம்னா நம்ம தண்ணி வச்சு பழகணும். அது காலையில் நம்ம குளிச்சு குளிச்சுட்டு வேலைக்கு போகிறதா, இல்லை இதுகளை தேடி தண்ணி வைக்கிறதா, இது ஒரு சிக்கல் இருக்குது. அதே போல் எல்லா யாருக்காக கூப்பிட்டு இருந்தாப்பா ஒரு டம்ளர் தண்ணி குடி அப்படின்னு கொடுத்தா குடிப்பானா? குடிக்க மாட்டான். ஒரு பரிகாரம் சொல்கிறீங்க, ஒரு எளிமையாக இருக்குன்னா இது இவ்வளோ பெரிய ரிஸ்க் இருக்கே அப்படின்னா இதுதான் ரிஸ்க்கு. தினமும் தண்ணி தானம் பண்ணணும். இது பண்ணிட்டீங்க அப்படின்னா விருச்சக ராசியோட பிரிஞ்சு போன உறவு ஓடி வந்து ஒட்டிக்கும். கணவன் மனைவி ஊடல் தீர்ந்து போய் இணைபிரியாத தம்பதிகளாக மாறிடுவீங்க. தடை உடஞ்சி போயிடும், தடையே இருக்காது. இதை மைண்டில் வச்சு இது சூட்சும தந்திரம். தண்ணி தானம் கொடுக்குற பழக்கத்தை நீங்கள் இந்த பதிவை பார்த்ததுலேருந்து தொடர்ந்து வச்சுக்கோங்க. தண்ணி தானம் கொடுக்கணும். இங்கே பக்கத்து வீட்டுக்காராக இருக்கலாம், ஏற்ற வீட்டுக்காராக இருக்கலாம், யாருக்காக அல்லது பசு மாடுகளாக இருக்கலாம். தண்ணி வைக்கிற பழக்கம் தினமும் வைக்கணும், ஒரு நாள் கூட மிஸ் ஆகக்கூடாது. இந்த பழக்கத்தை நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குடும்பம் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கும். இது ஒரு தந்திரம்.
அடுத்தது என்ன? எல்லோருடைய வாழ்க்கையிலையும் பணம் தானே பிரச்சனை. பணம் இல்லைன்னா நமக்கு என்ன எல்லாமே ப்ராப்ளமாக இருக்குது. அப்போ இந்த பணம் தொழிலில், வியாபாரத்தில், வேலைக்கு போகிற இடத்துல அல்லது ஃபேக்ட்ரி நடத்து ஏதோ ஒரு விஷயத்தில் நமக்கு பணம் செல்வம் வரணும். இந்த நடைமுறை வாழ்க்கையில் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் என்ன செய்தால் பணம் என்ற ஒரு குவியல் நமக்கு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு இந்த பதில். விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த பண வரவுக்கு நீங்கள் தினமும் இந்த பழக்கத்தை வச்சுக்கிடணும். என்ன மாதிரியான பழக்கம்? இப்போது குடும்ப சிக்கலுக்கு தானம். இப்போ பண சிக்கலுக்கு நீங்கள் தினமும் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் விரயம் பண்ணணும். எப்பவுமே பந்தை போல திரும்பி வந்துடும். விருச்சிக ராசிக்கு மட்டும்தான் இந்த சுட்சமம். இந்த ஒரு ரூபா தானமாகவும் கொடுக்கக்கூடாது, ஆனால் விரயம் பண்ணணும். எப்படி பண்ணுவீங்க? உண்டியில் கொண்டு போய் போடுவீங்களா? அதுக்கு பேர் விரயம் இல்லை, வீண் பண்ணுறது. விரயம் என்பது ஒரு பொருளை வாங்கணும். இப்போ பொருளை வாங்கணுன்னா நம்ம ஒரு ரூபாய்க்கு இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு என்ன கிடைக்கும்? கிடைக்கவே கிடைக்காது. அப்படி இருக்கிறதுனால நாம் போகின்ற பாதையில் அல்லது வழிபடுகின்ற எப்பவுமே தினமும் எல்லோரும் வந்து வீட்டில் அப்படியே மனதார வேண்டிக்கிறது தான். தெய்வாலயங்களுக்கெல்லாம் நம்ம போக முடியாது. ஏன்னா பணம் வரணுமே, பணங்கிறது முக்கியமான விஷயம் இல்லை. எப்போ ஒரு மீன் நம்ம பிடிக்க போனோம்னா ஒரு சின்ன மீனை போட்டால் தான் பெரிய மீன் வரும் அப்படிங்கிற மாதிரியானதான் சூட்சுமம். ஆனால் இந்த ஒரு ரூபாய் நாணயம் விரயமாகணும் விருச்சிக ராசிக்குத்தான். விரயம் பண்ணுறதுனா என்ன? இப்போ யாருக்காவது கொடுத்தாலும் அது வீணாக போச்சு அல்லது அது விரயமாயிடுச்சு அப்படின்னு, அப்போ தானமாக அது மாறிடும். இப்போ தினமும் வந்து ஏன்னா அது வீர ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு அல்ல. தினமும் ஒரு ரூபாய் விரயம் பண்ணணும். எப்படி விரயம் பண்ணுறது அப்படின்னா, இங்கே தான் நீங்கள் ஒரு சூட்சுமத்தை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். தினமும் பழக்கமாக வச்சுக்கணும். ஒரு ரூபா தான், அதிகமாகலாம் பண்ணக்கூடாது. விரயம் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ என்ன, சின்னமாக ஒரு தொட்டி, ஒரு சின்ன தொட்டி பேக்கெட்னு கூட வச்சுக்கிடலாம், வச்சுக்கணும். தினமும் ஒரு ரூபாயை அதில் போடணும். எப்படின்னா போட்டு போயிடணும், திரும்பி பார்க்காம போகும்ல, அந்த மாதிரி ஒரு ரூபாயை போடணும். விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் தினமும் ஒவ்வொரு ரூபாயை போட்டுட்டு கடவுளை வேண்டிட்டு நாம் பார்க்குற வேலையை பார்க்கணும்.
ஒரு ரூபாங்கிறது மனிதன் படைத்தது தான். ஆனால் இயற்கையில் நீ வாழ்வதற்காக உருவாக்கப்பட்ட பணம். இந்த பணம் உன்னிடம் வந்து சேர வேண்டும் என்றால் தினமும் நீ எதை இழந்தாய் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது விருச்சிக ராசிக்கு. எதையாவது ஒன்று இழக்கணும். பெருசாக இழக்க முடியாதுல்ல, ஏன்னா நமக்கு நிறைய வேணும். ஒரு ரூபாய் இழக்கிறதே பெரிய விஷயம் இந்த காலத்தில். அப்போ ஒரு ரூபாயை நீ இழந்து விட வேண்டும். இல்லை வீட்டுக்குள்ளே எனக்கு போட முடியாது அப்படின்றவா சிதறு தேங்காய் உடைக்கின்ற இடங்களில் போட்டு போகலாம். இப்போ வீட்டுக்குள்ளே போட்டால் அந்த எல்லா நாணயமும் நமக்கே பயன்படும். வெளியில் போட்டால் வீணாக தானே போகும். அதனால தான் சொல்கிறேன், வீட்டுக்குள்ளேயே ஒரு பாக்ஸு வச்சு தினமும் ஒரு ரூபா நாணயத்தை போடுங்க. பணம் எப்படி உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சியை உண்டு பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். இன்னொரு பிரச்சனை என்ன? புகழ், பிரபலம். நாம் நினைத்த துறையில் புகழ் அடைவது. இதற்கு நாம் என்ன செய்வது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் தினமும் தூங்குவதற்கு முன்னதாக எப்போ காய குடும்ப ஒற்றுமைக்கு நீங்கள் தண்ணி தானம் பண்ணுறீங்களோ, தூங்குவதற்கு முன்னதாக தண்ணில் கண்ணு ரெண்டையும் தண்ணீரை வைத்து கழுவ வேண்டும். என்னங்க இது சம்மந்தமே இல்லாமல் இருக்க, இதுக்கும் அதுக்கும் என்னங்க சம்மந்தம்? அதுதான் பிரச்சனை. நீரின்றி அமையாது இவ்வுலகு. உங்கள் கண்ணு தான் உங்களுக்கு காட்சி பொருள். இந்த கண் இல்லைன்னா எதுவுமே இல்லை. அந்த கண்ணை நீங்கள் தினமும் சுத்தம் பண்ணுங்க. அது எதெல்லாம் புகழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வந்து சேரும். நான் குளிக்கிறேனே, காலையில் குளிக்கிறேன், மத்தியானம் முகம் கழுவுறேன், ஏன் அப்பப்போ வாஷ் பண், அது கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. இரு விழிகளையும் நீர் விட்டு ஜலம் விட்டு ஒரு பெரிய பக்கெட்டில் தண்ணி வச்சு உள்ளுக்குள்ளே தலையை விட்டு அப்படி முழிச்சு முழிச்சு பார்த்தீங்கனாலே போதும். இதை பழக்கமாக வச்சுக்கிடணும். நீங்கள் செயல்பாடுகளில் நாம் என்ன செஞ்சால் அடுத்த கட்டத்துக்கு போவோங்கிறதானே பதிவே. சூட்சுமங்கள். அப்போ தினமும் தூங்குவதற்கு முன்னதாக இரு விழிகளையும் சுத்தம் செய்துவிட்டு தூங்குங்க. இது செய்யலாம்ல, இது பரிகாரம் கிடையாது. சூட்சும தந்திரங்கள் விக்ரமாதித்தனை போல. அதுக்கப்புறம் பாருங்கள், குடும்ப சிக்கலும் தீர்ந்து போயிடும், பண சிக்கலும் தீர்ந்து போயிடும். நினைக்கின்ற பிரபலமாக நீங்கள் மாறலாம். ஆசை இதுபோல் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலமும் ஆரோக்கியமும் பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இதே போல் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு ஒரு நல்ல தகவலை திரும்பவும் கொண்டு வரேன். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.